Puthiya Vivasayi Thiruvallur, ஒதிக்காடு கிராமம். நம்ம தூயமல்லி நட்டிருக்கோம். நீங்கள் பார்க்குறது தூயமல்லி, லெஃப்ட் சைடில் இருக்கிறது பாபட்லால். இதுவும் வந்து நம்ம மருந்து போடாமல் இயற்கை விவசாயமாக செஞ்சுருக்கோம். பாபட்லாலோட ஹைட் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி இருக்கும். இது வந்து மூணு மூன்றரை அடியிலேருந்து நாலு அடிக்கு நம்ம தூயமல்லி வந்திருக்கு. கதிர்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம், நல்லா அருமையாக இருக்குது. ஸோ பாபட்லால் அறுவடை வந்துச்சு. இது வந்து இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும், பொங்கல் கழிச்சு இறக்குற மாதிரி இருக்கும். ஸோ நூற்றி பதினஞ்சாவது நாள் நாற்று விட்டு இருபத்தொரு நாள் இருபத்தொரு நாற்று நா இருபத்தொரு நாள் நாற்று நம்ம நட்டிருக்கோம். மிஷின் நடுவாக ட்ரை பண்ணோம், கை நடுவாக நட்டிருக்கோம். சேர நட்டதால் கையை ஆள் தான் நட்டாங்க. ஸோ நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு நாள் ஆயிருக்கு. இதெல்லாம் காற்றுல சாஞ்சிருக்கு, மழைக்கு சாயல, காற்றுல சாஞ்சிருக்கு. இன்னும் பாதி பச்சையாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் உங்களுக்கு டோட்டலாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், இந்த க்ரீனிஷ் வந்து மாறிடும். ஸோ அரப்புக்கு இன்னொரு இருபது நாளில் அரப்பு வந்துடும். இப்போ கால் ஏக்கரா தூயமல்லி நட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது நார்மலாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது தூர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. களை ஒரு டைம் எடுத்திருக்கோம். இஎம் பஞ்சகாவியா நம்ம கொடுத்துருக்கோம். சூடோமோனாஸ் பஞ்சகவ்யா, அப்புறம் வந்து தயிர் கரைசல், சூடோமோனாஸ் பஞ்சகவ்யா பூச்சி வரட்டியாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வாட்டி கேட்டது வெள்ளைப்பூ வெள்ளைப்பூச்சி இருந்தது தழையில், இலை சுருட்டு புழுன்னு சொல்லுவோம், அது வந்தது. ஸோ அதை வந்து நம்ம இதுதான் யூட்டிலைஸ் பண்ணோம். எந்த ஒரு கெமிக்கலோ மருந்தோ களைக்கொல்லியோ எதுவுமே வந்து இல்லை. இந்த மூணு வருஷமாக நம்ம ஆர்கானிக்காக பண்ணியிருக்கோம். ஹைப்ரிட்டாக நான் இது வரைக்கும் வந்து பாபட்லால் வந்து மருந்து போடாமல் செஞ்சுன்னு வந்தேன். ஸோ இந்த வருஷம் மூணாவது போகம் நம்ம தூயமல்லி நாட்டிருக்கோம். குறுநர்கள் மன்னர் காலத்தில் பயிரிட்ட ஒரு அற்புதமான அரிசி. சீர சீரக சம்பாக்கு அடுத்தபடியாக தூயமல்லி. இது கொஞ்சம் ஹீல்டு கிடைக்கும். புயல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கதிர் வந்ததால் நம்மளுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் கம்மி தான் தூயமல்லி பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லாமே கதிர் நல்லா வந்திருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஹீல்டு வருதுன்னு நம்ம பார்க்கணும். இது மூன்று அடி ஹைட் இருக்கிறதால மூன்று அடி நாலு அடி ஹைட் இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு ஹீல்டு எந்த அளவுக்கு வருதுன்றதை தெரிஞ்சிக்கினா நம்ம அடுத்த டைம் ட்ரை பண்ணும்போது இதனுடைய ஹீல்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லாயிருக்கு. ஸோ வாழைக்கு பின்னாடியும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து வாழை வந்து இரும்படி பாத்தி முக்கான வடிவத்தில் நம்ம பயிரிட்டுருக்கோம். டூ இயர்ஸாக நம்ம வந்து இதை ஆர்கானிக்காக பண்ணின்னு வரோம். இந்த வாழைப்பழத்தோட வச்சு இஎம் தயார் பண்ணி நம்ம அதன் மூலிமா வந்து இதை பயிரிட்டுன்னு வரோம். அதாவது விவசாயிகளுக்கு நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கொண்ட விஷயம் என்னென்னா, ஸோ செலவுகள் அதிகமாச்சுன்னா அவங்களுக்கு லாபம் கிடைக்காது. நம்ம பயிர் செய்யும்போது செலவுகளை எந்த அளவுக்கு குறைக்க முடியும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதை நம்ம கரெக்டாக செயல்படுத்தினாவே நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஹீல்டு நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் லாபமும் கிடைக்கும். ஸோ நம்மாழ்வார் இயற்கை விஞ்ஞானி அவர் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே அவருடைய ஸ்பீச்சை கேளுங்க. அவருடைய ஸ்பீச்சை கேட்டாவே நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இயற்கை விவசாயம் மாறிடலாம். இதை விட வேறு யாராலையும் ஸ்பீச் கொடுக்க முடியாது. சிம்பிளாக ஒரு விஷயம் சொன்னார். ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் வந்து பிஃபோர் கொரோனாவுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ கேட்டேன், நம்மளுடைய வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டிக்கு ஆடு மாடு துண்ணாத தழை எதுவோ அதான் பூச்சி விரட்டின்னு ஒரு அற்புதமான ஒரு ஒரு திருக்குறள் மாதிரி இரண்டு வரியில் நம்மளுக்கு சொன்னார். அந்த அந்த வரிகள் தான் என்ன இந்த இயற்கை விவசாயத்தில் கொண்டு போனது. அதுதான் பேசிக் திங்ஸ். பூச்சி விரட்டியை நம்ம வந்து எப்படி தடுக்கணும் அப்படின்ற தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஸ்பீச்சை கேளுங்க, போதும். நீங்களே வந்து ஒவ்வொருத்தரும் விஞ்ஞானியாக மாறிடலாம். நான் வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியர், ஹாஸ்பிட்டல் லைனில் மிஷின் சர்வீஸில் இருக்கேன். நான் சிட்டியில் தான் வாழ்ந்தேன். பேரண்ட்ஸ் எல்லாமே என் விவசாயிங்க விவசாயிகளாக இருந்திருக்காங்க. பட் நம்ம விவசாயம் பார்த்து தான் வளர்ந்தோம். ஆனால் விவசாயத்தில் இறங்கி வேலை செய்யலை. ஒரு நான் நாற்பது வயசுக்கு அப்புறம் இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு சிட்டிலேருந்து சி கிராமத்துக்கு வந்து கிராமத்தில் பசங்களை படிக்க வச்சு இப்போ நான் வந்து இந்த ரெண்டு வருஷமாக விடாமுயற்சியாக ஒரு மண்ணை எழுபது வருஷமாக கெட்டுப்போன மண்ணை மருந்து போட்டு கெடுத்து வச்ச மண்ணை எப்படி ஆர்கானிக்காக இயற்கையாக மாற்ற முடியுன்ற அந்த நாலேஜை நான் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நான் இதை வந்து கொண்டு செயல்படுத்தியிருக்கேன். ஸோ நல்லா இருக்குது. இது எல்லாருமே கடைப்பிடிங்க. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு புதுசாக வர ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு தூண்டுதலாக இருக்கும். ஸோ நான் டாக்குமெண்ட்ரியாக தான் கொடுக்குறேன். இது ஒரு நான் எந்த விதத்துலேயும் என்ன சொல்கிறது, லாப நோக்கத்துலேயோ மற்ற ஒரு இதுக்காகவும் நான் செய்யலை, பெருமைக்காக செய்யலை. ஸோ இது வந்து ஒரு நம்ம சாப்பிட்ற உணவு நஞ்சில்லா உணவு சாப்பிட்ணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம சாப்பிட்ற உணவு நஞ்சா நஞ்சு இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காலைல குடிக்கிற தூங்கி எழுந்து குடிக்கிற தண்ணியிலேருந்து நைட்டு சாப்பிட்ற பழம் வரைக்கும் பால், சோறு, தண்ணி எல்லாம் பருப்பு, காய்கறி எல்லாமே நஞ்சு தான். எல்லாமே மருந்து போட்டு தான் வளருது. அந்த மருந்து போட்டு வளர்கிற அந்த விஷயத்த நம்ம வந்து மாற்றிக்கணும். நம்ம மாற்றினா மட்டும்தான் நம்மளோட குழந்தைங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்காக நம்ம பயிரிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளுடைய தேவைக்காகவாவது விவசாயம் செய்யணும். அது தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்சால் இட அமைப்புகள் கிடைச்சா நீங்களும் வந்து இதை பயன்படுத்தி இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு மாற ட்ரை பண்ணுங்கள். நான் விவசாயமே தெரியாது இருந்தேன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னு சொல்கிறத விட, மருந்து போட்டு தெரிஞ்சதை விட இயற்கையாக எப்படி செய்யணும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கினேன். அதுக்கு முதல்ல நீங்கள் இன்வால்வ் ஆனீங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா டீட்டெயில்ஸுமே சேனலில் இருக்குது. யூடியூப்பில் நிறைய பேர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் கேளுங்க. நீங்களே வந்து இயற்கை விஞ்ஞானியாக மாறிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இயற்கை இயற்கை விவசாயம் மாறணுன்றதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். Thanks. இது தூயமல்லி நல்லா அருமையாக வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் புதிய விவசாயம் வர ஒவ்வொருத்தரும் தூயமல்லியை ஃபஸ்ட்டு பயிரிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் வந்த உடனே கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை இப்படி தான் வந்து பயிரிடணும்னு ஆசைப்பட்டேன். பட் நான் அதை வந்து அந்த டைமில் என்னால் ஒரு ஃபைவ் சென்ட் ட்ரை பண்ணேன். பட் பருவம் தள்ளி நட்டதால் வளர்ந்தது. ஆனால் இருந்தாலும் மாடெல்லாம் மேய்ஞ்சி அது போயிடுச்சு. பட் ப்ராப்ளம் இல்லை, மண்ணுக்கு நல்லா வருதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ட்ரை பண்ணது எரு கொட்டின இடத்துல. இப்போ வந்து நான் சரி சோப் ரைஸ் வீட்டில் எல்லாருமே வந்து லைக் பண்ண மாட்டாங்க பசங்க. பசங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும், நம்ம பழகணும் அவங்கள. அதுக்கு ஒயிட் ரைஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு ஹீல் எடுத்து வீட்டில் வச்சுன்னு என்ன பண்ண போகிறோம், குழந்தைங்க சாப்பிட்ணும்ல, விரும்பி சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு தூயமல்லின்ற இந்த ஒயிட் ரைஸை நீங்கள் சாப்பிட்டீங்கனாவே எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து first basic things idli, dosa, சாதம், இப்படி பிரியாணி கூட நீங்கள் இந்த தூயமல்லியில் பண்ணலாம். இந்தளவுக்கு அருமையான அது ரைஸ் இது. அதனால் சரி இந்த கால் ஏக்கரால் எப்படி வந்து ஒரு பத்து மூட்டை எடுக்க முடியுமா அப்படின்றது தான் என்னுடைய டார்கெட்டு. ஸோ அதை நான் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி எத்தனை மூட்டை வருதுன்றதை நான் பார்க்கணும். என்னால் ட்ரை பண்ணேன், மருந்தே போடாமல் ட்ரை பண்ணேன். பத்து மூட்டை எனக்கு ஒன்பதரை மூட்டை கிடச்சிது. ஸோ அதனுடைய ரெண்டு வருஷம் உழைப்பு தான் இன்றைக்கி தூயமல்லி மருந்தே போடாமல் வெறும் சாதாரண ஈயமும் பஞ்சகாவியாவும் தயிர் கரைசல், சூடாமோனஸ் இதை மட்டும் பயன்படுத்தி நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன். நான் என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பண்ணியிருக்கேன்னா, ஒரு வருஷம் சேர்த்து வச்ச ஈயம் வந்து அடிக்கடி வேஸ்ட் ஆகிற பழத்தை வந்து பழுத்துரும். அதை வந்து நான் இஎம்ஐ மாற்றி வச்சுருப்பேன். அதை ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வச்சிருந்த அந்த இஎம்ஐ சேடையில் பாசிட்டேன். சேடையில் வந்து ஒரு பத்து லிட்ரு இருபது லிட்டருக்கு மேலே நான் கொடுத்துருக்கேன் தொடர்ந்து இந்த வருஷத்தில். இந்த லாஸ்ட்டு சம்பாபுரத்தில் ஆடியில் சேடை பாசும்போது நான் இஎம்ஐ வந்து சேடையில் கொடுத்ததால் அது எனக்கு நல்ல ஹீல்டு கொடுத்ததுன்னு சொல்லலாம். அதுதான் இந்த இந்த அளவுக்கு எஃபர்ட் கிடச்சிருக்கு. ஸோ நல்லாயிருக்கு, பயிரும் நல்லாயிருக்கு, எல்லா கதிரும் நல்லா வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.